நம்ம வாழ்க்கையே நம்பிக்கையில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் யாரை வேணாலும் நம்புங்க, ஆனால் ஒருத்தரை மட்டும் நீங்கள் நம்பவே வேணாம். யார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் ஒருத்தர் மற்றவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ, உங்ககிட்ட வந்து யாராவது ஒருத்தரை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்கள மட்டும் வாழ்க்கையில் நம்பவே நம்பாதீங்க. இல்லை நான் நம்புவேன் அப்படியா இருந்தால், சரியாக இருக்குமா இருந்தால் அதை ஏற்றுக்குங்க. அப்படி சரி இல்லை அப்படின்னா அதை நீங்கள் நம்பவே கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் யாரை வேணாலும் நம்பலாம், எப்பயுமே மற்றவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கவங்கள நாம் நம்பக்கூடாது. ஏன்னா நம்ம நம்பினோம்னா நம்ம சில நேரம் வாழ்க்கையில் ரொம்ப கீழே போயிடுவோம். என்ன நண்பர்களே, நான் சொல்கிறது சரின்னா நீங்கள் சரின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை தவறு அப்படின்னா தவறுன்னு சொல்லிடுங்க. இது பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்ன நண்பர்களே, வணக்கம்.